ம் ஓகே ஓகே சரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோன்றது ஆதிநகர், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது. ஒரு பெரிய சமூக நல சேவைகள் செய்துட்டு இருக்காங்க பாரத் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், பாரத் மருத்துவ கல்லூரி மற்றும் மருத்துவமனை. பாரத் மருத்துவ கல்லூரி மருத்துவமனை உங்களுக்கு எங்கே இருக்குன்றது very famous hospital here, one seventy three Agaram main road, Selaiyur, Chennai six lakh seventy three. Bharat மருத்துவ கல்லூரி மருத்துவமனை, அகரம் டென். நம்ம ஏற்கனவே இந்த ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் நம்ம ஒரு சூப்பரான ஒரு கோயிலுக்கு நம்ம போய் தரிசனம் பண்ணியிருந்தோம். ஸோ பாரத் இன்ஜினியரிங் காலேஜ் பக்கத்துலேயே பாரத் மருத்துவ கல்லூரி அப்படின்ற ஒரு ஃபேமஸ் ஒரு எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் இருக்கா, ப்ளஸ் கம் ஹாஸ்பிட்டல் அதுவும் இருக்கா. One seventy three Agaram main road, Selaiyur, Chennai six lakh seventy three. அவங்களும் மற்றும் பாரத் மருத்துவ கல்லூரி மற்றும் மருத்துவமனை அவர்களோடு இணைந்து அறுபத்தி நான்காவது வார்டு காங்கிரஸ் கமிட்டி இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச கண் சிகிச்சை மருத்துவ முகாம். கண் சிகிச்சை மருத்துவ அப்படியே உள்ள வந்துருக்கு கண் சிகிச்சை மருத்துவ முகாம் இங்க எங்க நடக்குதுன்னா ஆதி நகர்ல. இது யா யார் இதை வந்து செஞ்சுட்டு இருக்காங்கன்னா ஃபேமஸ் மெடிக்கல் காலேஜ் பிளஸ் மருத்துவமனை ஹாஸ்பிட்டல், பாரத் மருத்துவ கல்லூரி மற்றும் அறுபத்தி நான்காவது வார்டு காங்கிரஸ் கமிட்டி இவங்க தான் நடத்துறாங்க மாபெரும் இலவச கண் மருத்துவ சிகிச்சை முகாம் அப்படின்றது. உண்மையிலேயே இந்த பகுதி வாழ் மக்கள் எல்லாருக்குமே நல்ல கண் பார்வை கிடைக்கணும் அப்படின்றதுக்காக பாரத் மருத்துவ கல்லூரி அவங்க வந்து அகரம் தென் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு அவங்களாகவே வந்து நம்ம மக்களுக்காக சேவைகள் செய்துட்டு இருக்காங்க. உங்களுடைய கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் மட்டும் இல்லை, எந்த ஒரு நோய்கள் குறைகள் இருந்தாலும் நிச்சயமா நீங்க பாரத் மருத்துவ கல்லூரி மற்றும் மருத்துவமனைக்கு நீங்க போகலாம். உங்களுக்கு எல்லா விதமான சிகிச்சைகளும் மிகவும் சிறப்பான முறையில உங்களுடைய வசதிக்கு ஏற்றவாறு ஒரு சிறப்பான ஒரு மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ்னா நிச்சயமா பாரத் மருத்துவ கல்லூரி மருத்துவமனை கொடுப்பாங்கன்றத we are giving assurance to the institution, education institution cum hospital. மாவட்ட ஆட்சியரின் அனுமதி பெற்ற கண் சிகிச்சை முகாம். இம்மருத்துவ முகாமில் பொது மருத்துவம், கண்ணீர்ல இருந்து நீர்ப்பை அடைப்பு, மாலை கண், ஒற்றை தலைவலி, அப்புறம் வந்து கண்ணில் ஃபார்ம் அப்படி கண்ணில் சீழ்வடிதல், கிட்ட பார்வை, தூர பார்வை, கண் புரை மற்றும் பா உள்ள வந்துருவாங்க பார்வை கோளாறு தொடர்பான அனைத்து குறைபாடுகளுக்கும் மருத்துவம் இந்த இடத்துல பார்க்கப்படுகிறது. மேலும் சர்க்கரை நோயின் அளவு மற்றும் இரத்த அழுத்த பரிசோதனை இலவசமாக பார்க்கப்படுகிறது. டிவிசிஎஸ் இந்த திட்டத்தின் கீழ் கண்புரை அறுவை சிகிச்சை இலவசமாகவே செய்யப்படுகிறது. இலவசமா இந்த இடத்துல வந்து நீங்க கண் சிகிச்சை முகாம்ல நீங்க கலந்து கொண்டு உங்க கண்கள்ல எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலுமே சரி, உங்களுக்கு இந்த டிவிசிஎஸ் திட்டத்தின் கீழ் கண் புரை அறுவை சிகிச்சை இலவசமாகவே செய்யப்படுகிறது. கண் அறுவை சிகிச்சை தேவைப்படுவோர் ஆதார் அட்டை, குடும்ப அடையாள அட்டை அது மட்டும் கொண்டு வந்தா போதும். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டத்தின் கீழ் வரும் கர்ப்பிணி பெண்களுக்கு பரிசோதனை மற்றும் பிரசவமும் இலவசமா பாக்குறாங்க. கண் இலவசமா அறுவை சிகிச்சை செய்கிறாங்க. இது டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டத்தின் கீழே வரும் கர்ப்பிணி பெண்களுக்கும் இலவசமா பிரசவமும் பார்க்கறாங்க. தேசிய நோய் தடுப்பூசி திட்டத்தின் கீழ் தடுப்பூசிகளும் குழந்தைகளுக்கு இலவசமா கொடுக்கப்படுகிறது. இம்மருத்துவ முகாமில் முன்னுரிமை கார்டு கார்டும் கொடுத்துட்டு இருக்காங்க. முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் அறுவை சிகிச்சையும் செய்யப்படுகிறது. இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த இந்த ஒரு முகாமை நம்ம பகுதி வாழ் மக்களுக்கு ஏற்பாடு கொடுத்தவங்க யாருன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். நம்ம விஜய் ஆனந்த் சார். உண்மையிலேயே அவங்க செய்யாத சேவைகளே இல்லை இந்த பகுதி வாழ் மக்களுக்கு அப்படின்றத நம்ம சொல்லலாம். எந்த ஊர் போனாலுமே முக்கியமா ஆதிநகர், ஆனந்தபுரம் இந்த பகுதி வாழ் மக்கள் எல்லாருமே தெரிஞ்ச ஒரு பேரு. அது மட்டும் இல்ல, சாரோட நம்பர் எல்லார்கிட்டயுமே இருக்கும். ஏன்னா விஜய் ஆனந்த் சார் பேர் சொன்னாலே போதும், எல்லார்கிட்டயுமே சாரோட நம்பர் இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்மே பப்ளிக்கோட ஒரு கான்டாக்ட் வச்சிருக்க ஒரு சிறப்பான ஒரு தலைவர் யாருன்னா நம்ம ஐயாவை நம்ம சொல்லலாம். அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு த தலைமை தான். உண்மையிலேயே அவங்களுடைய தலைமையில தான் இன்றைக்கு இந்த மருத்துவ முகாம் சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. மிஸ்ஸஸ் ஷகிலா விஜய் ஆனந்த் மேம் அவங்க தான் நம்ம கவுன்சிலராக இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம ரொம்ப ரொம்ப நம்ம thank பண்ணுறோம். ஏன்னா இவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு அறுவை சிகிச்சை முகாம், கண் அறுவை சிகிச்சை முகாம், இலவச கண் சிகிச்சை முகாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்ததுக்கு அறுபத்தி நான்காவது வார்டு மாமன்ற உறுப்பினர் இல்லம், முத்துமாரியம்மன் கோயில் தெரு, ஆதிநகர். இந்த ஸ்கீம் மூலமா, இந்த முகாம் மூலமா இன்றைக்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்டானோர் பயனடைந்திருக்கிறாங்க. நிச்சயமா நீங்களும் வந்து இந்த தொடர்ச்சியான மருத்துவ முகாம் மற்றும் இந்த பகுதியில் நடக்கிற எல்லா விதமான இந்த முகாம்களுக்கும் நீங்களும் கலந்துக்க நம்ம வேண்டிக்கிறோம். Once again we thank to பாரத் மருத்துவ கல்லூரி மற்றும் மருத்துவமனை, and also we would like to thank our respected M C councillor ma'am Shakila Vijay Anand and Mister Vijay Anand sir. So இந்த இதுக்காக இந்த முகாமில் பங்கு கொண்டு அறுவை சிகிச்சை தேவைப்படுபவர்களுக்கு மிக குறைந்த கட்டணத்தில் பரிசோதனை, அறுவை சிகிச்சை எல்லாமே செய்துருக்கிறாங்க. இங்கே நம்ம பார்த்தோம்னா பத்துக்கும் பது பத்துக்கும் மேற்பட்ட நர்சஸும் அதுக்கப்புறம் இங்கே டாக்டர்ஸு எல்லாருமே வந்து இங்கே மக்களுக்காக சேவை செய்துட்டு வராங்க. இது எல்லாமே அரசாங்கத்தோட சிறப்பான செயல் திட்டங்கள் தான். இந்த சிகிச்சை முகாம், கண் சிகிச்சை முகாம், இலவச கண் சிகிச்சை முகாமை நமக்கு ஏற்பாடு ஏற்பாடு பண்ணி கொடுத்தா நம்மளுடைய councillor ma'am respected Missus Shakila Vijay Anand ma'am and Mister Vijay Anand sir, அவங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணவங்க மற்றும் பாரத் மருத்துவ கல்லூரி மருத்துவமனை எல்லாருக்குமே நம்ம நம்ம thank பண்ணுறோம். உண்மையிலேயே இந்த பகுதியில் இவ்வளோ சிறப்பான மருத்துவ முகாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பயனடைந்திருக்கிறாங்க. ஒரு கண் வந்து மக்களுக்கு எவ்வளோ முக்கியன்றது எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட கண்களுக்கு இலவசமாக சிகிச்சைகள் செய்யப்பட்ட எந்த குறைகள் இருந்தாலும் அது சரி செய்யப்பட்டு வருகிறது. நீங்கள் எல்லாருமே பாரத் மருத்துவ கல்லூரி மருத்துவமனைக்கு நிச்சயமாக நீங்கள் போகலாம். எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் அவங்க உங்களுக்கு எல்லா ப்ராப்ளம்ஸுமே கிளியர் பண்ணி உங்களோட ஹெல்த்தியான லைஃப்பை நிச்சயமாக they will help you அப்படின்றத நாங்கள் இந்த கண் சிகிச்சை முகாம் மற்றும் இந்த அறுபத்தி நான்காவது வார்டு காங்கிரஸ் கமிட்டி இணைந்து நடத்தும் பாரத் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இதன் மூலமாக நாங்கள் சொல்லிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். என் பேர் லதா, நான் சென்னை புதுப்பேரி ஏரிக்கரையிலேருந்து இதே ஊர் தான். இன்றைக்கு நம்ம ஆதிநகர்லேருந்து பாரத் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை one seventy three Agaram main road, Selaiyur, Chennai six lakh seventy three மற்றும் அறுபத்தி நான்காவது வார்டு காங்கிரஸ் கமிட்டி இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச கண் சிகிச்சை மருத்துவ முகாம். Thank you friends. Ah okay Kiruthika.